வணக்கம். அம்மா உங்களுக்கு ஒரு நல்ல கதையோடு வந்திருக்கேன். சரியா? அதாவது ஒரு பெரிய காடு. காடுன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய மரங்கள், செடி கொடிகள், ஓடைகள், நீர் வீழ்ச்சின்னு சொல்லிட்டு நல்ல பசுமையாக நல்லாயிருக்கும். அந்த காட்டில் நடந்த ஒரு இதை பேசுவோம், ஒரு சம்பவத்தை நம்ம பேசுவோம். அதாவது ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது. அந்த காட்டுக்குள்ளே பெரிய காடு, தண்ணி, ஆற்று தண்ணி நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. மரங்களும் செடிகளும் கொடிகளும் நல்லா மழை பெஞ்சு செழுமையாக இருக்குது. ஒரு பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்தில் நல்ல கிளைகளோட, விழுதுகளோட, இலைகளோட அப்படி பசுமையாக பெரிய ஆலமரமாக இருக்குது. அந்த ஆலமரத்தில் நிறைய பறவைகள் கூடு கட்டி குஞ்சு பொரிச்சு பறந்து பறந்து போயுது, குஞ்சுகளுக்கு இரை ஊட்டுது. பறவைகள் வந்து என்ன செய்யுது, தங்குது, கூடு ஒன்று கூடு கட்டிக்கிட்டு இருக்கு. இப்படியுமா பறவைகள் நல்ல சந்தோஷமாக கீச்சு கீச்சு கீச்சுன்னு சத்தத்தோட ரொம்ப சந்தோஷமாக அந்த மரத்தில் பறவைகள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. நல்ல அந்த ஒரு சூழ்நிலையை பார்க்க ரொம்ப அருமையாக இருக்குது. பறவைகள்லாம் கீச்சு கீச்சுன்ட்டு பறந்துக்கிட்டு அந்த அந்த கிளை கிளைகளில் உட்காந்துக்கிட்டும் பறந்துக்கிட்டும் ரொம்ப அருமையாக இருக்குது. அப்போது தூரத்தில், கொஞ்சம் தூரத்தில் ஒரு சின்ன ஒரு சாதாரண ஒரு மரம், அது ஒல்லியாக ஒரு சின்ன மரம் இருக்குது. அதில் ஒரு வள அதில் ஒரு வயசான கழுகு உட்காந்துருக்கு. அதுக்கு அந்த கழுகுக்கு ரொம்ப வயசாயிருச்சு. அதுக்கு கண் பார்வையும் கொஞ்சம் லேசாக தான் தெரியுது, ரொம்ப மங்கி போச்சு. அந்த ரெக்கைகள்லாம் வலிமை இழந்து, கால்கள் ரெண்டும் பலம் இல்லாமல் இருக்குது. ரெக்கையெல்லாம் ரொம்ப பலம் இல்லாமல் ரொம்ப கவலையாக அந்த மரக்கிளையில் உட்காந்துருக்கு. அதுக்கு என்ன செய்யல, மிந்தி மாதிரி அதனால் ரொம்ப தூரம் பறந்து அந்த தனக்கு தேவையான உணவை தேட முடியல. அது கழுகு என்ன சாப்பிடும், பறந்து போய் ஒரு எலி, தவளை, குட்டி குட்டி பாம்புகள் இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிடும் இல்லையா? அதனால் போய் பறந்து போய் அதுக்கு உணவு தேட முடியல. அதுக்கு ரொம்ப பசியாக இருக்குது. என்ன செய்யறதுன்னு அதுக்கு தெரியலை. கண் பார்வையும் சரியாக தெரிய மாட்டேங்குது. அந்த மரத்தில் உட்காந்து கவலையோடு உட்காந்துக்கிட்டே இருக்கு. அப்போ தற்செயலாக அந்த கழுகு என்ன பண்ணுது, அந்த ஆலமரத்தை பார்த்துக்கிட்டே இருக்கு. அந்த ஆலமரத்தில் அது பார்க்குது, இந்த பறவைகள் எவ்வளவு நல்லா அழகாக பறந்து போயிட்டு வருதுங்க, நல்லா சந்தோஷமாக இருக்குங்களே, அந்த மரமும் ரொம்ப பெரிய பெரிய மரமாக இருக்குது, எத்தனை பறவைகள் கூடு கட்டி வாழ்ந்துக்கிட்டு இருக்கு, பார்க்கவே நல்லா இருக்கே, அங்கே போய் பறவைகள்கிட்ட நம்ம உதவி கேட்போம் அப்படின்னு ஒரு முடிவெடுக்குது. சரின்னுட்டு மெது மெதுவாக கழுகு என்ன செய்யுது, பறந்து அந்த ஆலமரத்துக்கு வந்துடுது. அந்த கிளையில அந்த கிளைக்கு வந்து உக்காந்துருக்கு. அந்த கழுகை பார்த்த உடனே எல்லா பறவைகளுக்கும் கோவம் வந்துடுது. இந்த கழுகு எதுக்கு இங்கே வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யுது, கீச்சு கீச்சு கீச்சுன்னு கத்திக்கிட்டு அந்த பறவைகள் என்ன செய்யுது, அந்த கழுகை என்ன செய்யுது, சுற்றி சுற்றி பறந்து பறந்து வந்து கொத்த வருது. அது என்னமோ நம்ம நம்ம குஞ்சுகளுக்கு எதுவும் ஆபத்தை கொடுத்துருமோன்ட்டு என்ன செய்யுது, பறவைகள் பூரா கீச்சு கீச்சுன்னு சத்தம் கொடுத்து பயப்படுது. அதோடு அந்த கழுகை விரட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பறவைகளும் அந்த கழுகை துரத்த பார்க்குது. போய் போய் பக்கத்தில் போய் பறந்து பறந்து என்ன செய்யுது, கொத்த போகுது. அப்போ கழுகு என்ன செய்யுது, பொறுமையாக இங்கே பாருங்கப்பா, நீங்கள் எல்லாம் நினைக்கிற மாதிரி நான் உங்களுக்கு தொந்தரவு பண்ண வரல, நான் சொல்கிறத கொஞ்சம் அமைதியாக கேளுங்க அப்படிங்குது. உடனே மற்ற பறவைகள் அமைதியாக கிளையில் உட்காந்து கேட்குது. கழுகு சொல்லுது, எனக்கு ரொம்ப வயசாயிருச்சு, எனக்கு கண் பார்வை சரியாக தெரியலை, என்னுடைய ரெக்கைகள் பலமில்லாமல் இருக்குது, பறக்க முடியல ரொம்ப, என்னுடைய கால்கள் சக்தி இல்லாமல் இருக்குது, அதனால் இந்த கிளைக்கு நான் உங்கள்கிட்ட உதவி கேட்டு தான் நான் வந்திருக்கேன். நீங்கள் உங்களால் முடிஞ்ச சாப் சாப்பாடு எனக்கு வந்து நீங்கள் குஞ்சுகளுக்கு எப்படி இரை தேடி கொடுக்குறீங்களோ அதே மாதிரி இரை தேடும்போது எனக்கும் கொஞ்சம் கொடுங்க, நான் சாப்பிட்டுட்டு இந்த மரத்தில் ஒரு ஓரமாக நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு ரொம்ப பணிவாக கேட்குது. உடனே எல்லா பறவைகளும் யோசிக்குது, சரி வயசாயிருச்சு, நம்ம கொஞ்சம் உதவி செய்வோம் அப்படின்னு எல்லாம் முடிவெடுத்து பறவைகள் என்ன செய்யுது, எல்லா பறவைகளும் தன்னுடைய குஞ்சுகளுக்கு இரை ஊட்டும் போது அந்த வயசான கழுகுக்கும் ஏதோ புழு பூச்சிகளோ எதையோ அதுகளால் முடிஞ்சதை மீனோ என்னத்தையோ கொண்டு கொண்டு போடுது. அந்த கழுகு அதை சாப்பிட்டுக்கிட்டு அது பாட்டுக்கு நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. இப்படி நாட்கள் நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து போய்கிட்டு இருக்கு. கழுகு என்ன செய்யணும், நியாயமாக நம்ம அப்படியே தானே வாழணும். ஆனால் அந்த கழுகு என்ன செய்யுது, கொஞ்சம் கொஞ்சம் நல்லா சாப்பிட்ட உடனே அதுகளுக்கு கொஞ்சம் உடம்பு தேறி வருது, அது சந்தோஷமாயிருச்சா, அதுக்கு புத்தி மாறி போச்சு. அது என்ன யோசிக்குது, இதுக்கு கொண்டு கொண்டு பறவை தேடி தேடி வந்து இற தேடமுன்னு நமக்கு பசியே தாங்க முடியல, நம்ம ஏன் பொறுமையாக இருக்கணும். கழுகு எப்பயுமே ஒரு தவளையோ மா அது மாமிசங்கள், அது தானியமெல்லாம் சாப்பிடாது கழுகு. மீன்கள், குட்டி குட்டி பாம்பு, தவளை, எலி, சின்ன சின்ன முயல்கள் இப்படி சாப்பிட்டு பழகி போச்சு. அதனால கழுகு என்ன நினைக்குது, இதுக்கு வந்து இந்த பறவைகள் கொஞ்சம் கொஞ்சமாக போடுற அந்த இறை வந்து எனக்கு போத மாட்டேங்குது, பேசாமல் இத்தனை பறவைகள் கூடு கட்டியிருக்கு, அதில் ஒரு குஞ்சை நம்ம சாப்பிட்டா அதில் என்ன குறைஞ்சி போச்சு அப்படின்ட்டு மெது மெதுவாக நடந்து போய் என்ன செய்யுது, ஒரு பறவையினுடைய கூட்டில் இருக்கிற குஞ்சை போய் தின்னுட்டு வந்துடுது. இன்னொரு நாள் என்ன செய்யுது அந்த கழுகு, மெதுவாக போய் அதுக்கெல்லாம் இரை தேட போன உடனே பறவைகள் அங்கங்கே இரை தேட போயிரும்ல, அந்த அந்த பெரிய தாய் பறவை இந்த தகப்பன் பறவை அங்கங்கே வெளியில் போன பிறகு எந்த கூட்டில் குஞ்சுகள் மட்டும் தனியாக இருக்கோ அங்கே போய் என்ன செய்யுது அந்த கழுகு, அந்த கழுகு குஞ்சை போய் சாப்பிட்டு வந்துடுது. இப்படி செய்ய ஆரம்பித்த உடனே மற்ற பறவைகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக குஞ்செல்லாம் குறையுதே, இப்படி இருக்குதே என்ன அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, வருத்தப்படுறாங்க. பறவைகள் என்ன செய்யுது, பெரிய பறவைகள்லாம் என்ன செய்யுது, தன்னுடைய கூட்டில் இருக்கிற குஞ்செல்லாம் குறையுதே அப்படின்னு சொல்லி இதை கண்காணிக்கணும் அப்படின்னு நினச்சி எல்லாம் யோசிக்கிறாங்க. சில பறவைகள் என்ன செய்யுது, இரை தேட போகுது. சில பறவைகள் என்ன செய்யுது, பக்கத்து மரத்தில் உட்காந்து இந்த கழுகை கண்காணிக்குதுங்க.
கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. சில பறவைகள் அடுத்த பக்கத்தில் ரொம்ப தூரமாக உட்காந்துக்கிட்டு தெரியாத மாதிரி இந்த கழுகு என்ன செய்யுதுன்னு பார்ப்போம், இதுதான் தப்பு செஞ்சுச்சா இல்லை வேற ஏதாச்சும் நடக்குதா அப்படின்னு பார்ப்போம்னு சொல்லி கொஞ்சம் தூரம் மரங்களில் உட்காந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கு. அப்போது ஆள் இல்லாத, அதாவது பெரிய பறவைகள் இல்லாத அந்த கூட்டில் இந்த கழுகு போய் குஞ்சை தின்னுட்டு வரதை கவனிச்சிருது. உடனே இந்த பெரிய பறவைகள் என்ன செய்யுது, கோவம் வந்துடுது. நம்ம தான் நம்ம வயசாச்சுன்னு சொல்லிட்டு அந்த கழுகுக்கு நம்ம இறையெல்லாம் கொடுக்குறோம், சாப்பிட்டுட்டு அந்த மரத்தில் ஒரு ஓரமாக உட்கார வேண்டியதானே, இது புத்தியை காமிச்சிருச்சு பார்த்தியா, அப்போ இதை நம்ம விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பறவைகளும் கூடி பேசி என்ன செய்யுது, பக்கத்தில் பறந்து பறந்து போய் அந்த கழுகை என்ன செய்யுது, எல்லா பறவைகளும் கொத்த ஆரம்பிச்சிருது. அது கொத்தி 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 என்ன செய்யுது, கழுகு மேலெல்லாம் காயமாயிருது. கழுகு மேலே காயமாயிருது. நீ ஏன் எங்கள் குஞ்செல்லாம் தின்ன, நாங்கள் தான் இறை கொடுக்குறோம்ல, அதை சாப்பிட்டுட்டு நீ வாட்டுக்கு இருக்க வேண்டியதானே, இது எதுக்கு நீ அந்த குஞ்சுகளை சாப்பிட்ட, அதுக்கு தண்டனை நீ அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பறவைகளும் மாறி மாறி சுற்றி சுற்றி பறந்து அந்த கழுகை கொத்தி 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 போட்டுருது. அதுக்கு உடம்பெல்லாம் காயமாகி அது கண்ணெல்லாம் ஒரு மாதிரி ஆகி அதுக்கு இறையும் கொடுக்க மாட்டேங்குதுங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் பார்க்குது, இறையே எந்த பறவையும் அந்த கழுகுக்கு இறை கொடுக்கல. உடம்பெல்லாம் காயமாகி கீழே அப்படியே அந்த கிளையிலிருந்து கீழே விழுந்துருது. அதுக்கு சாப்பாடும் இல்லாமல் இந்த காயத்தினுடைய வலியும் தாங்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கழுகு இறந்து போயிடுது. அதாவது எதுக்கு இந்த கதை நான் அம்மா சொல்கிறேன் அப்படின்னா, அந்த கழுகு வந்து உதவி கேட்டது வந்து உதவி கேட்டு வந்தது சரிதான். அதே மாதிரி அந்த பறவைகளும் இறக்கப்பட்டு நியாயமாக அதுகளுக்கு வேண்டிய உணவை கொடுக்குறாங்க, அத்தோடு நிறுத்திருக்கணும். இது போய் வீம்புக்கு போய் குஞ்சுகளையெல்லாம் அந்த குஞ்சு தா தாய் பறவை வெளியே போன பிறகு அதனுடைய குஞ்சுகளை சாப்பிட்டா அவங்க சும்மா இருப்பாங்களா? அதனால தான் சொல்கிறேன், நம்ம வந்து ஆண்டவன் மனித கடவுளே நமக்கு உதவி செய்கிறாங்களே, கிடைச்ச உதவி போதும், கிடைச்சது போதும்ட்டு வாழ கற்றுக்கணும். ரொம்பயும் ஆசைப்பட்டால் அது ஆபத்து தான் இல்லையா? இந்த கழுகு மாதிரி நிறைய ஆசைப்படக்கூடாது. கழுகும் நன்றி மறந்துருச்சு, நமக்கு உதவி செஞ்சாங்களே நம்ம அவங்க கூட்டில் இருக்க குஞ்சை சாப்பிடக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யக்கூடாது, நன்றியை மறக்கக்கூடாது. அது நன்றியை மறந்து தப்பு செஞ்சிருச்சு, அதுக்கான தண்டனையையும் அது அனுபவிச்சிருச்சு. அதனால் இந்த மாதிரிலாம் தப்பு செய்யக்கூடாதுன்னு சொல்லி நான் அம்மா கதையை சொன்னேன். இன்னும் ஒரு நல்ல கதையோட அம்மா உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.